சங்க இலக்கியம் தமிழின் தொன்மையான இலக்கிய பொக்கிஷம். தமிழரின் பழமையான இலக்கிய பாரம்பரியத்தின் அடித்தளமாக விளங்குவது சங்க இலக்கியம். கி. மு. மூன்றாம் நூற்றாண்டு முதல் கி. பி. முதல் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் இவை எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. சங்க பாடல்கள் தமிழரின் வாழ்வியல், காதல், இயற்கை, சமுதாயம், அரசியல் போன்ற பல்வேறு அம்சங்களை விவரிக்கின்றன. சங்க இலக்கியத்தின் பிரிவுகள். சங்க இலக்கியம் முதன்மையாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. எட்டுத்தொகை. எட்டுத்தொகை நூல்கள் சங்க இலக்கியத்தின் மிக முக்கியமான பகுதி. இதில் அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல், கலித்தொகை மற்றும் திருமுருகாற்றுப்படை ஆகிய எட்டு நூல்கள் அடங்கும். பத்துப்பாட்டு. பத்துப்பாட்டு நூல்கள் சங்க இலக்கியத்தின் நீண்ட நூல்களாகும். இதில் திருமுருகாற்றுப்படை தவிர மற்ற ஒன்பது பாடல்களும் இதில் அடங்கும். பதினெண்கீழ்க்கணக்கு. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் சங்க இலக்கியத்தின் சிறு நூல்களாகும். இவை எட்டுத்தொகை மற்றும் பத்துப்பாட்டை விட சிறியவை. சங்க இலக்கியத்தின் சிறப்புகள். தமிழின் தூய்மையான வடிவம். சங்க இலக்கியம் தமிழின் தூய்மையான வடிவமாக கருதப்படுகிறது. இயற்கை வர்ணனை. சங்க இலக்கியத்தில் இயற்கை மிக அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. மலை, காடு, ஆறு, கடல் போன்ற இயற்கை அம்சங்கள் பற்றிய விவரங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. காதல் வர்ணனை. சங்க இலக்கியத்தில் காதல் மிக அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. தலைவன், தலைவி, பிரிவு, சந்திப்பு போன்ற காதல் தொடர்பான உணர்வுகள் மிக நுணுக்கமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. சமுதாய வாழ்க்கை. சங்க இலக்கியம் மூலம் அக்கால தமிழர்களின் சமுதாய வாழ்க்கை, கலை, கலாச்சாரம், அரசியல் போன்ற அம்சங்களை அறிய முடிகிறது. பழமொழிகள். சங்க இலக்கியத்தில் பல அழகான பழமொழிகள் காணப்படுகின்றன. இவை இன்றும் நாம் பயன்படுத்தும் பழமொழிகளுக்கு மூலாதாரமாக அமைந்துள்ளன. சங்க இலக்கியத்தின் முக்கியத்துவம். சங்க இலக்கியம் தமிழ் இலக்கியத்தின் அடிப்படை. இது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது. சங்க இலக்கியம் தமிழர்களின் வாழ்வியல், கலாச்சாரம் மற்றும் மரபுகளைப் பற்றி நமக்கு பல தகவல்களை தருகிறது. இன்றைய காலகட்டத்தில் சங்க இலக்கியம். இன்றைய காலகட்டத்தில் சங்க இலக்கியம் பள்ளிகளில் பாடமாக படிக்கப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்கள் தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழர்களின் பண்பாட்டையும் அறிந்து கொள்கிறார்கள். சங்க இலக்கியம் பற்றி மேலும் அறிய விரும்பினால் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். சில குறிப்பிட்ட சங்க நூல்கள் பற்றி அறிய விரும்புகிறீர்களா? சங்க கவிஞர்கள் பற்றி அறிய விரும்புகிறீர்களா? சங்க இலக்கியத்தில் காணப்படும் இயற்கை வர்ணனை பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கேள்விகளுக்கு நான் மகிழ்ச்சியுடன் பதிலளிப்பேன்.